ஹாய்ங்க, இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான வித்தியாசமான ஒரு புளிக்குழம்பு தான் செய்ய போகிறோம். யூஸ்வலாக புளிக்குழம்பு அப்படின்னாலே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுவும் தேங்காய் பால் ஊற்றி செய்கிற புளிக்குழம்புக்கு நிறைய ஃபேன்ஸ் இருப்போம். ஸோ இப்போ வாங்க இதை எப்படி செய்யலாம் அண்ட் என்னென்ன போட்டு செய்யலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மண் சட்டியில் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. ஸோ நல்லெண்ணெய் விட்டுட்டு காஞ்ச பிறகு கடுகு ஒரு ஸ்பூன் வெந்தயம் இருக்கு இல்லையா, வெந்தயம் சேர்த்திக்கோங்க. உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்புலாம் வேண்டாம், வெந்தயம் சேர்த்துட்டு ரெண்டு பொரிஞ்சதுக்கு பிறகு நல்ல ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, உங்களுக்கு சின்ன சைஸ் பூண்டு இருந்தது அப்படின்னா அதே தாராளமாக சேர்த்திக்கலாம். அதில் வந்து கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஸோ அதையும் சேர்த்திட்டு அதே ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸோ இப்போ இந்த பூண்டு வெங்காயமும் வதங்குற வரைக்கும் உப்பு கொஞ்சம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஸோ இப்போவே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு என்ன குழம்புன்னு. தேங்காய் பால் பூண்டு குழம்பு தான் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், செய்கிறதுமே ரொம்ப ஈஸி. ஸோ இப்போ இந்த வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கட்டும், அது வரைக்கும் மூடி வச்சுருங்க. இதுக்கு வந்து ஒரு ரெண்டு பெரிய தக்காளி நான் வந்து எடுத்திருக்கேன். தக்காளியோட அளவு கம்மியாக இருக்குன்னா நீங்கள் புளி சேர்த்திக்கலாம். தக்காளி வந்து ரொம்ப புளிப்பாக இருக்குது அப்படின்னா நீங்கள் தக்காளி மட்டுமே சேர்த்திக்கலாம், அதுவே நல்லாயிருக்கும். அப்புறம் இன்னொரு விஷயம், கருவேப்பிலை. புளிக்குழம்புக்கெலாம் கருவேப்பிலை செய்யும்போது அந்த காஞ்ச மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. அப்போ தான் அதோட மனம் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்க்கிறத விட இந்த மாதிரி கருவேப்பிலை சேர்த்திங்க அப்படின்னா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா ரெண்டு தக்காளி அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸோ இது இப்போது இந்த வெங்காயம் தக்காளி பூண்டு எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து மசாலா சேர்த்திக்கலாம். மசாலாஸ் என்ன அளவு அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள். ஸோ இதுதான். இது எதுவுமே இல்லை, வீட்டில் நார்மலாக நம்ம வைக்கிற குழம்பு மிளகாய் தூள் தான் இருக்குது அப்படின்னா தாராளமாக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸோ இது அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கி ஒரு மாதிரி திக்காகும். அதுக்கப்புறமா நீங்கள் வேணுன்ற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம வந்து தேங்காய் பாலும் சேர்க்க போகிறோம் அப்படின்றதுனால தண்ணி வந்து பார்த்துட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு நல்லா தொக்கா வேணும் அப்படின்னா நீங்கள் லைட்டாக மட்டும் தண்ணி விட்டுட்டு தேங்காய் பால் மட்டும் கரெக்டான பதத்தில் விட்டு இறக்கிட்டிங்க அப்படின்னா சூப்பரான தொக்கா கிடைக்கும். நம்ம வந்து குழம்பா தான் வைக்க போகிறோம் அப்படின்றதுனால தண்ணி வந்து நான் வந்து ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு ஊற்றிருக்கேன். ஸோ இப்போ பாருங்கள், அந்த தக்காளி வெங்காயம் அந்த பூண்டு எல்லாமே அந்த எண்ணெயிலே வதங்கி அப்படியே மசாலாவோட பச்சை வாசனையும் போய் நல்லா சூப்பராகிடுச்சு. இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வெங்காயத்துக்கு மட்டும் தான் போட்டிருக்கோம். ஸோ இப்போ தக்காளியும் சேர்த்து தண்ணி ஊற்றிருக்கோம். உப்போட அளவு வந்து பார்த்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதி வரட்டும். இதுக்குள்ளே நம்ம போய் தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். நான் வந்து ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்து அதை நல்லா மிக்சியில் அடித்து ஒரு டம்ளர் அளவுக்கு பால் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து நல்லா கொதித்து வெந்த பிறகு நம்ம வந்து ஊற்றிக்கலாம். இது வந்து அந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் வரும். தேங்காய் பால் ஜாஸ்தி ஊற்றுறோம் கெட்டு போயிருமோ அப்படின்னு நினைக்காதீங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ தக்காளியோட புளிப்பு இருக்குது அப்படின்றதுனால நான் வந்து புளி சேர்க்கல. நீங்கள் வேண்டாம் அப்படின்னா புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க.
அவ்வளோதான், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. மண் சட்டி அப்படின்றதுனால அதோட ஹீட்னால அது கொதிக்குது. ஆஃப் பண்ணி தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கொதிக்க வைக்கக்கூடாது. ஸோ ஃபைனலாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை இல்லாட்டி சின்ன பீஸ் அளவுக்கு வெல்லம் சேர்த்துட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். சூடான சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.